News seven Tamil அன்பு பாலம் ஒய்ஆர்சி யூனிட் புதுக்கல்லூரி மற்றும் திருவொற்றியூர் டிவிஎம் சேவா பாலம் இணைந்து மணலி புதுநகர் பகுதியில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் ஏழை எளிய நடுத்தர குடும்பங்களுக்கு பல்வேறு அமைப்புகளுடன் இணைந்து உதவி வருகிறது. அந்த வகையில் மிக்ஜாம் புயலால் மணலி புதுநகர் பகுதிகளில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்தோடு இணைந்து டிவிஎம் சேவா பாலம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. டிவிஎம் சேவா பாலம் நிர்வாகி பெஞ்சமின் தலைமையில் மழையால் பாதிக்கப்பட்ட ஐம்பது குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அரிசி, உடை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டன. அதேபோல நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்துடன் ஒய்ஆர்சி யூனிட் புதுக்கல்லூரி இணைந்து மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அரிசி, உடைகள் கொடுக்கப்பட்டது. இதனால் நடைபாதை வியாபாரிகள், பெண்கள், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோர் பயனடைந்தனர்.
வணக்கம். நியூஸ் செவன் அன்பு பாலம் ஒய்ஆர்சி யூனிட் புதுக்கல்லூரி இணைந்து மிக்ஸாம் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவி செய்கின்ற வகையிலே இன்று மணலி புதுநகர் மற்றும் திருவொற்றியூர் பகுதியில் உள்ள நூறு ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அரிசி மற்றும் துணிகளை இங்கே வழங்கியிருக்கின்றோம். இந்த நூறு ஏழை குடும்பங்களையும் கண்டெடுக்க உதவியாக இருந்த லயன் திரு டி லயன் திரு டெல்லி அவர்களுக்கும் சேவா பாலம் திரு பெஞ்சமின் அவர்களுக்கும் எங்களது நன்றி. நியூஸ் செவன் அன்பு பாலம் தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றது. அந்த வகையிலே இன்று மணலி புதுநகர் மற்றும் திருவொற்றியூர் பகுதியிலே நூறு ஏழை குடும்பங்களுக்கு அரிசி மூட்டைகள் மற்றும் துணிகளை வழங்கியதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி.